வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். மிக அட்டகாசமான விஷயங்கள் அப்படின்னா சுய பேச்சையும் சுய கட்டளைகளையும் என்றைக்கே நான் சொல்லுவேன். இந்த சுய கட்டளைகள், அதுவும் குறிப்பாக தொழில் ரீதியான சுய கட்டளைகளை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது நாம் பண்ணிகிட்டு இருக்க பண்ண போகிற தொழில் மீது நமக்கு ஒரு புரிதல் வருகிறது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. சரியா? புரிதல் இல்லாத எந்த தொழிலும் வெற்றி பெறாது என்பது என்னோட கருத்து. சரியா? நீங்கள் உங்கள் தொழிலை புரிந்து செய்கிறீர்களா, தெரிந்து செய்கிறீர்களா, தெளிந்து செய்கிறீர்களா? இதைத்தான் சுய கட்டளைகளும் சுய பேச்சும் செய்கின்றன. நீங்கள் சரியாகாமல் உங்கள் தொழில் சரியாகாது. முதலில் நாம் நம்மளை சரி செய்வோம், அதற்கப்புறம் தொழில் தானாகவே செழித்து வளரும், வேறு மாதிரி இருக்கும். சரியா? இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு பிஸ்னஸ் சுய கட்டளைகளை சொல்கிறேன். இதை அதிகாலையில் நம்ம சொல்லலாம், தங்க நேரத்தின் போது அல்லது இரவில் படுக்கும்போது சொல்லலாம். இதை சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். இப்போ சுய கட்டளைக்குள்ளே போகலாம். எனது தொழில் கடவுளின் தொழில் என்பதை நான் அறிவேன், அதை நான் நம்புகிறேன். எனது அனைத்து விவகாரங்களிலும் கடவுள் எனது கூட்டாளியாக இருக்கிறார். என்னை பொறுத்தவரை கடவுளின் ஒளியும் அன்பும் உண்மையும் உத்வேகமும் எல்லா வழிகளிலும் என் மனதையும் இதயத்தையும் நிரப்புகின்றன. எனக்குள் இருக்கும் தெய்வீக சக்தியின் மீது பரிபூர்ணமான நம்பிக்கை வைப்பதன் மூலம் என் பிரச்சனைகள் அனைத்திற்கும் நான் தீர்வு காண்கிறேன். கடவுளின் இருத்தல் அனைத்தையும் காக்கிறது என்பதை நான் அறிவேன். நான் இப்போது பாதுகாப்பிலும் அமைதியிலும் இளைப்பாறுகிறேன். இந்த கச்சிதமான புரிதல் என்னை சூழ்ந்துள்ளது. என் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தெய்வீக தீர்வு உள்ளது. நான் நிச்சயமாக அனைவரையும் புரிந்து கொண்டுள்ளேன். மற்றவர்கள் என்னை புரிந்து கொள்கின்றனர். என் தொழில் ரீதியான தொடர்புகள் அனைத்தும் தெய்வீகமான இணக்க விதிக்கு ஏற்ப அமைந்துள்ளன என்பதை நான் அறிவேன். என் வாடிக்கையாளர்கள் அனைவரிடத்திலும் கடவுள் குடியிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். மகிழ்ச்சியும் வளமும் அமைதியும் கோலோச்சும்படி மற்றவர்களுடன் நான் இணக்கமாக செயல்படுகிறேன். நண்பர்களே, இந்த மாதிரி சுய கட்டளைகள் லென்த்தியாக இருக்கின்றன. சரியா? இதை ஒவ்வொரு வரியாக நம்ம எழுதணும். ஏறக்குறைய 15 வரிகள் அப்படின்னா முதல் வரி, ரெண்டாவது வரி, மூன்றாவது வரி, நான்காவது வரி அப்படி போட்டு எழுதும்போது உங்களுக்கு இது லென்த்தியாக தெரியாது. நீங்கள் மனசுக்குள்ளே கொண்டு போகாதீங்க, இது பெரிய சுய கட்டளை அப்படின்னு நினைக்காதீங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்னோடய பர்சனல் டைரியில் ஒவ்வொரு லைனாக எழுதிப்பேன். அப்போ நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். எனக்கு அது எப்பப்பெல்லாம் கிடைக்கிறோன்னா படிப்பேன். நண்பர்களே, இது சாதாரண விஷயம் இல்லை. இது நான் சொல்லித்தர இந்த விஷயங்கள் சுய கட்டளைகள் எல்லாம் வேறு மாதிரி உங்களை கொண்டு போகும். இந்த நிகழ்ச்சி, இந்த பயிற்சி வேணால் முடிஞ்சிடலாம், ஆனால் இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களை ஜெயிக்க யாரும் வரவே முடியாது நண்பர்களே. அதைத்தான் சுயக்கட்டளைகள் மிக தெளிவாக பண்ணிகிட்டு இருக்கணும். சுயக்கட்டளைகள் யார் ஒருத்தர் சரியாக வார்த்தைகளை உபயோகப்படுத்தி காலையிலையும் இரவுலையும் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வெற்றி சர்வ நிச்சயம். இதை பண்ணுங்க. டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. See on top.